ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஷேர் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, நடமாடும் நகைக்கடையாக திரிகிறார் Rajabaron அப்படின்னு வந்து நிறைய பேர் என்கிட்டையும் கேட்டிருக்காங்க, நம்ம வீடியோலையும் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு ரிவீல் பண்ண போகிறோம். ஓகே, டன்னு. ஃபஸ்ட்டு என்னென்னலாம் போட்டிருக்கோம்னு பார்ப்போமா? ஒரு பெரிய மோதிரம் ஒன்று போட்டிருக்கோம். அப்புறம் இது வந்து ஒரு சிவன் மோதிரம் ஒன்று போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு பிரேஸ்லெட் போட்டிருக்கோம். ஒரு செயின் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக ரெண்டு செயின் போட்டிருப்பேன், நான் ஒரு செயினை கலப்பி வச்சுட்டு வந்துட்டேன். வேற இன்னொரு மோதிரம் போட்டிருக்கோம். அவ்வளோதான். ஓகேவா, டன்னு. நிறைய பேருக்கு இது நகைக்கடை விளம்பரமாக தோணுது, ஏன்டா இப்படி போட்டு தெரியுறான் அப்படின்னு தோணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித ஆசைகள் இருக்குங்களா, அது மாதிரி நமக்கு இது ஒரு ஆசை தான். அந்த ஆசை எதனால உண்டாச்சுன்னு முதல்ல பார்க்கணும். ஒரு நேரத்தில் நமக்கு வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நேரம், சீரியஸா. அப்போ நம்மளுடைய காலகட்டத்தில் வந்து ஒரு கெத்தான ஒரு மனுஷன், ஒரு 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 பணக்கார தோரணையில் உள்ள ஒரு மனுஷன், இல்லை ஒரு உயர்குடியில் உள்ள ஒரு மனுஷன் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏரியா சைடு இப்படி தான் இருப்பாங்க. நல்ல நகையெல்லாம் போட்டுட்டு அப்படி கிராண்டாக ஒயிட் அண்ட் ஒயிட்ல வருவாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு தோன்ற விஷயம் என்ன தெரியுமா? எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அந்த கவிதை கோபால் சொன்ன, நமக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இந்த நகையெல்லாம் வந்து நாங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது சீரியஸா. வேணா நம்ம வந்து ஒரு 3 நேரம் நல்ல சாப்பாடு சாப்பிடலாம் அப்படிங்கிற மட்டும் தான் யோசிக்க முடியுமே தவிர, ஒரு நல்ல பைக் வாங்க அப்படின்னு தான் யோசிக்க முடியுமே தவிர, நகையெல்லாம் வாங்கி நம்ம போடுற அளவுக்குலாம் நம்மளால அவங்க போட்டிருக்காங்க அதெல்லாம் நமக்கு முடியவே முடியாது, யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு கண்டிஷன் வச்சுக்கோங்களேன். ஓகே, அப்படிங்கிற கண்டிஷன்ல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் கொஞ்சமா மாறி, இறைவனுடைய ஆசையால, நம்ம பெரிய உழைச்சிட்டோம்லாம் ஒன்றும் கிடையாது, இறைவனுடைய ஆசையால கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி எடுத்து இன்னைக்கு நம்ம வந்து நகையெல்லாம் போடுற ஒரு லெவல் வரும்போது அதை போட்டு பார்க்கணுங்கிற ஆசை போட்டோம். அதுக்கப்புறம் இதை பார்க்கும் போதெல்லாம் நம்ம மனசுல ஓடக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம முடியவே முடியாது, இதெல்லாம் நமக்கு சாத்தியமே இல்லைங்கிற லெவல்ல இருந்து மாறி வந்துட்டோம். வறுமை, அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டமான லெவல்ல இருந்து மாறி வந்துட்டோம், நல்ல லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு அப்பப்போ ஞாபகப்படுத்துற இதுதான். அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான சொத்து சேர்த்து வச்சு நம்ம இதெல்லாம் போட்டிருக்கோமான்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உண்மையை சொன்னா இதெல்லாம் என்னுடைய சேமிப்பு, இதுதான் என்னுடைய சேமிப்பு. பெரிய அளவில் என்ன சேமிப்பு இருப்பான்னு கேட்டால் கிடையாது. நம்ம போட்டிருக்க நகைகள் தான் நம்மளுடைய சேமிப்பு. ஓகேவா? இது ஒரு 4, 4.5, இது ஒரு 6, இது ஒரு 2.5, இது ஒரு 2, அப்புறம் இது ஒரு 1.5, அப்புறம் இன்னொரு 3. இவ்வளோ தான் நம்மளுடைய சேமிப்பு. என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவனுக்கு இந்த இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கு இதை பார்த்து இன்னொருத்தன் கெட்டு போயிடுவான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. என்ன மாதிரி இன்னொருத்தன் செயின் போடணும், நகை போடணும்னு நினைச்சா உண்மையிலேயே அவன் தன்னுடைய சேமிப்பை தான் பெருக்கிக்கிறானே தவிர இதனால ஒரு நட்டம் கிடையாது. என்னை பார்த்து இன்னொருத்தன் ஃபாலோ பண்ணாம்னா அவனுக்கு இது வந்து சேமிப்பு தானே தவிர ஒரு நட்டம் கிடையாது. என்னை பார்த்து சேமிப்பை தான் கற்றுக்குவான். ஸோ அதனால நான் பெருமை தான் படுறேன், சந்தோஷம் தான் படுறேன். அந்த அந்த காலம் அப்படிப்பா, இப்படி போட்டுன்னா நல்லா கெத்து. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து கை கூடுமான்னு நினைச்ச ஒரு லெவல்ல இருந்து மாறி இன்னைக்கு நம்ம கை கூடி இருக்கு அப்படிங்கிறத ஒரு சந்தோஷத்தோட உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து நம்ம இதை போட்டிருக்கிறது அதுக்காகத்தான். அந்த எனக்கும் கோல்டு மேல ஒரு ஆசை, நமக்கு கிடைக்காதுன்னு நினைச்சது இப்போ கிடைச்சிருக்கும் போது போட்டுக்கணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக நம்ம வந்து நகைக்கடை விளம்பரம் மாதிரி அள்ளி தெரிச்சு போக போறது இல்லை. என்ன 10 விரலையும் மோதிரம் போட்டால் நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீலு. பார்ப்போம், கை கூடுதான்னு அதையும் பார்ப்போம். ஸோ எனக்கு வரக்கூடிய சின்ன சின்ன அமௌண்ட்டையும் அப்படியே கோல்டாக சேமிக்கிறேன். கோல்டு, லேண்டு இந்த ரெண்டுமே உங்களுடைய பெரிய சேமிப்பு, ஓகேவா? காரு வாங்குறதோ பைக் வாங்குறதோ அதை வச்சு சீன் போடுறதோ கடைசி நமக்கு வந்து எந்த காலத்துலையும் பெரிய அளவில் யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஒரு பைக் வாங்கினோம்னா நாளைக்கு அது வந்து சேமிப்பு கிடையாது, அது வந்து உன்னுடைய வருமான குறைவு தான். நீ வந்து வாங்கி 1 லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்கணும்னு வச்சுக்கேன், நாளாக நாளாக என்ன ஆகும் அப்படின்னா 50,000 ரூபா 40,000 ரூபான்னு அதனுடைய அளவு வந்து கம்மியாயிட்டே தான் இருக்கும், அதனுடைய வேல்யூ வந்து கம்மியாயிட்டே இருக்கும். பட் கோல்டு அப்படி இல்லை, நாளாக நாளாக அதனுடைய வேல்யூ அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். சேம் லேண்டும் அப்படிதான். லேண்டு அண்ட் கோல்டு இந்த ரெண்டுலையும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. உனக்கு வந்து 5000 ரூபா தான் கிடைக்குதா, அதையும் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணு. 5000 ரூபா எக்ஸஸா கிடைக்குது, அது வெறும் பணமா சேர்த்து வைக்கிறதுல நமக்கு வந்து பெரிய அளவுல இது இல்லை. நம்ம இன்னைக்கு 10 லட்ச ரூபா வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபா நீ 10 லட்ச ரூபா வச்சிருந்தேன்னா நாளாகும் போது என்னங்க பாத்துக்கிறேன், ஓகே, நாளாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபா வந்து ரொம்ப நாளுக்கு போறோம் அதனுடைய 10 லட்ச ரூபாங்கிற வேல்யூ கம்மியாயிரும். அப்ப எல்லா பொருட்களுடைய வேல்யூ அதிகமாக இருக்கும் போது லேண்டு, கோல்டு எல்லாத்துடைய வேல்யூ அதிகமாயிரும். அப்ப நீ வச்சிருக்க 10 லட்ச ரூபாங்கிறது வெறும் 5 லட்சமா தான் மதிக்கப்படும். ஸோ இப்போ நீ வச்சிருக்க 5000 ரூபா முத கொண்டு நீ கோல்டா சேமிச்சேன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த கோல்டு 5000 ரூபா கோல்டு வந்து மேபி 10,000 ரூபா மாறலாம், இல்லை அதுக்கு மேலேயும் கூட போகலாம். ஸோ வேல்யூ இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் ரொம்ப டிக்ரீஸ் ஆகவே செய்யாது. ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க என் சகோதர சகோதரிகளே. ஏன்னா இன்னைக்கு நம்ம பசங்களுக்கு சேவிங்ஸை வந்து சொல்றதுக்கு ரொம்ப இது இல்லை. சேவிங்ஸை அப்பா அம்மாவை ஊட்டணும். சில இடங்கள் 1-2 பேர் மட்டும்தான் ஊட்டுறாங்க, அதை பசங்க ஃபாலோ பண்றாங்க, மற்ற எல்லாரும் ஃபாலோ பண்றாங்களான்னு இல்லை. ஸோ நான் ஜிக்கு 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 நகைக்கடை மாதிரி தெரியுறேன்னா இதை வச்சு நீங்க கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா கோல்டை சேமிக்கிறதுக்கு கத்துக்கோங்க. கோல்டு வந்து உங்களுக்கு பிற்காலத்துல பயங்கரமா உங்களுக்கு வந்து அது ஒரு investment, long term investment. So அதை வந்து இன்வெஸ்ட் பண்ண பாருங்க. சேமிப்பு என்றைக்குமே நம்மளை மேம்படுத்தும். மியூச்சுவல் ஃபண்டு, அதுக்கப்புறம் வந்து ட்ரேடிங்ஸு, அதெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. எனக்கு அதில் வந்து நாலேஜ் இல்லை. நான் அதை அதில் வந்து எதுவும் இன்வெஸ்ட் பண்ணி இதுவரைக்கும் பழக்கம் இல்லை. ஒருவேளை இன்வெஸ்ட் பண்ணி அதில் ஏதாவது சக்ஸஸ் அடைஞ்சேன்னா அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் வந்து பண்ணுற பெரிய சேமிப்பு அப்படின்னு சொன்னால் கோல்டு தான். ஓகேவா? கோல்டு வந்து கோல்டு காயினாவும் சேர்த்து வைக்கலாம், இல்லை உங்களுக்கு கோல்டு போடுறதுக்கு ஆசை இருக்குது அப்படின்னா கோல்டாவும் போடலாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு நம்மளா அள்ளி தெளிச்சுட்டு போனோம்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும். நான் வந்து போடுறேன்னா நல்ல ஸ்டைலாக தான் போடுவேங்க. பாத்தீங்களா, இது வந்து ஒரு வேல்.
கழுத்தை ஒட்டி கிடக்கிற ஒரு செயின் ஸ்டைலாக இருக்குது. சில நேரம் அதை இன்னொரு செயின், ஒரு 3 பவுன் செயின் இருக்கும், அதை போட்டுப்பேன், ஸ்டைலாக இருக்கும். அதை விட அதிகமாக பெரிய வடம் மாதிரிலாம் என்னைக்குமே போட போறது இல்லை. அப்படியே போடலாம், அந்த செயின்ல வந்து ஒரு பெரிய டாலர் போடுவோம், அவ்வளவுதான். அப்படி ஒரு ஆசை இருக்குது, அந்த மாதிரி சொல்றேன். அப்படிதான் போடுவோமே தவிர அள்ளி போட்டு தெரிய போறது இல்லை. அது போக இன்னும் கோல்டா சேமிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கலாம், வீட்டில் உள்ள சகோதரிகளுக்கு சேமிச்சு வைக்கலாம், அப்படி சேமிச்சு வைக்கலாம். இல்லை கோல்டு காயினா வாங்கி சேமிச்சு வைக்கலாம். இன்னொரு விஷயம், நம்ம இந்த இதாக வாங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதுல செய்கூலி சேதாரம் இருக்கும். கோல்டு காயினா வாங்கும்போது அந்த செய்கூலி சேதாரம் கூட வராது, வெறும் 3% 4% வரும். அது இன்னும் லாபம். ஓகேவா? ஆனா என்ன, கோல்டு காயினா பெரிய அளவில் அடகு வைக்க முடியுமா அப்படிலாம் கேட்டால் கிடையாது. திடீர்னு பண தேவை அடகு வைக்க முடியுமான்னு கேட்டால், ஆனால் ஜுவல்ஸான்னா அடகு வைக்கலாம், அப்படியும் ஒன்று இருக்குது. ஸோ சேமிப்பு 1 கிராமா கூட வாங்கி வைக்கலாம். கோல்டு காயின் 1 கிராம் 2 கிராம் கூட வாங்கி வைக்கலாம். 1 கிராம் எவ்வளோ வரும் இப்போ? 6595 ரூபாவா அவ்வளோ இருந்துச்சுன்னா 1 கிராம் கோல்டு வாங்கி வச்சிரு. நாளைக்கு அது உன்னுடைய வேல்யூ அதிகமாக. ஏன்னா ஒரு காலத்தில் வெறும் 2000 ரூபா இருந்துச்சு, எனக்கு ஞாபகம் தெரிஞ்சா 2000 ரூபா என்ன இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன 6600 ரூபா 7000 ரூபா நெருங்கிட்டு இருக்குது. இன்னும் இதனுடைய வேல்யூ அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம அதை பேச போகிறது வெறும் Rajabaron நகைக்கடையாக திரியிறாரு அப்படிங்கிறது இல்லை. இது மூலம் நீங்கள், நான் உங்களுக்கு சொல்ல வருது, கோல்டை இன்வெஸ்ட் பண்ணுங்க. எனக்கு இது ஒரு ஆசை, நமக்கு கிடைக்காதது இன்னைக்கு கிடைச்சிருக்குது, அனுபவிப்போம். ஓகே, வாழ்க்கைங்கிறத அனுபவிக்கிறது தானே. உனக்கு என்ன ஆசையோ அதை அனுபவிக்கலாம். அதை அடுத்தவங்களை புண்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் போதும். என்ன அதான் நான் சொல்லிட்டேன், நான் அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்தை பார்த்து இன்னொருத்தன் என்னன்னா இன்ஸ்பயர் ஆகலாம், இவனை மாதிரி நம்மளும் கோல்டு போடலாம், எந்த கெட்டு போக போறதே இல்லை. இதை பார்த்து இன்னொருத்தன் செஞ்சிருவானே அப்படின்னா இவன் நகை கடை மாதிரி போட்டுருக்கான், இன்னொருத்தன் இதை மாதிரி நகை போடான், அவன் சேமிக்க தான் போறான். அவனும் நகை வாங்கி போட்டான்னா அவன் சேமிப்பு தான் அது, எக்காரணத்தை கொண்டு அவன் கெட்டு போகிறது இல்லை. ஸோ அதை நான் நல்லதான் செய்கிறேன்னு சந்தோஷப்படுறேன். அப்புறம் என்ன, வேற என்ன, கோல்டில் சேமிங்க, அதுதான் இன்னைக்கான டாபிக். ஓகே, வேற இதில் வந்து நல்ல ஒரு விஷயம் கவனிச்சுக்கணும், யாருக்கும் ப்ரொமோஷனும் பண்ணக்கூடாது, அதனால் அதையும் பார்த்து பண்ணணும். என்ன, கோல்டை பொறுத்தவரை இந்த செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அடிச்சு மாற்ற பார்ப்பாங்க. ஓகேவா, நம்ம எடுக்க போகிற நேரத்தில் தெரியும் செய்கூலி சேதாரம். சின்ன சின்ன பொருளாக வந்து எடுக்காதீங்க. இப்போ உங்கள்ட்ட அமௌண்ட் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, 30,000 ரூபா இருக்குன்னா 30,000 ரூபாய்க்கு ஒரே பொருளாக எடுங்க. இல்லை 30,000 ரூபாய்க்கு கோல்டு காயினாக இருக்குன்னா கோல்டு காயினாக எடுங்க, ஒரே அமௌண்ட்டாக எடுங்க. ஏன்னா சின்ன சின்ன பொருளாக எடுக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், லாஸ்ட் டைம் நான் ஒரு பவுனுக்கு ஒரு பொருள் வாங்க போயிருக்கிறேன். அங்கே போனப்போ எனக்கு ஒரு ஆசை வருது, ஒரு மோதிரம் இன்னொரு மோதிரம் அப்படின்னு 3 மோதிரமாக வாங்குறேன்னு ஆசை வருது. சரின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட ஒரு பவுனுக்கான காசு இருக்குல்ல, அதில் செய்கூலி சேதாரம் எல்லாம் கணக்கு பண்ணி ஒரு 12% வந்தால் கூட எடுத்துடலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு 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 மோதிரம் எடுத்துட்டு இன்னொரு மோதிரம் எடுத்து மொத்தத்தில் ஒரு பவுன் கணக்கு பண்ணி பார்த்தா அது ஒரு பவுனுக்கான நான் வச்சிருந்த அமௌண்ட்டை கூட தாண்டி போகுது. ஏன்னா ஒரு மோதிரத்துக்கு வந்து 18%, இன்னொரு மோதிரத்துக்கு 21%, இன்னொரு பொருளுக்கு 22%, அப்படி அது இதுன்னு போட்டு பார்த்தா எங்கேயோ போகுது. இதுக்கு ஒரே பவுன்ல ஏதாவது ஒரு செயின் எடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மொத்தத்திலே 12% தான் வரும், பெரிய அளவுல தூக்கிட்டு போகாது.
புரியுதா? அப்போ நாங்க வந்து முதல்ல எடுக்கிற மாதிரி எடுத்தேன் அப்படின்னா என்னால 8 கிராம் ஒரு பவுன், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். 8 கிராம் சேர்ந்தா ஒரு பவுன். நாங்க லாஸ்டா போய் எடுக்கும்போது 3 3 கிராம், 2 கோல்டு தான், 2 பொருள் தான் எடுக்க முடியுது. அப்புறம் 2 கிராம் வந்து எனக்கு நட்டமாகுது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா மொத்தமா ஒரே பொருளா எடுக்க பாருங்க, பிரிச்சு பிரிச்சு எடுக்காதீங்க. ஸோ இது கோல்டு வாங்கும்போது ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று, பர்சன்டேஜை பொறுத்தவரை எல்லா இடத்துக்கும் போங்க, போயிட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு கம்மியா இருக்கோ அவ்வளவு குறைச்சி கேளுங்க. செய்கூலி சேதாரம் எவ்வளவு குறைக்கணுமோ அவ்வளவு குறைச்சி கேளுங்க. இந்த 3% GST போடுவோம், அதை நம்மளால மாற்ற முடியாது, அது கண்டிப்பா இருக்கும். ஓகே, மற்றபடி இன்னொன்று பார்க்கணும், எந்த பொருளுக்கு நம்ம அப்படியே கேட்கணும். அப்போ உங்க இதுல எந்த பொருளுக்கு நீங்க வந்து இந்த இதை வந்து கம்மி பண்ணி பர்சன்டேஜ் கம்மி, செய்கூலி சேதாரம் கம்மியா இருப்பீங்க, 8% என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய எது இருக்கோ அதை வாங்குங்க. ஸோ அதுவும் நமக்கு லாபம். இன்னொரு முக்கியமான விஷயம், 916 கண்டிப்பாக பார்க்கணும். 916 இப்படி ஒரு முக்கோணம் மாதிரி, இப்படி ஒரு 2 முக்கோணம் போட்ட மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும், அந்த சிம்பிளை பார்க்கணும். இன்னொன்று HOD அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து நகையை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் HOD number இருக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் பிரிண்ட் பண்ணி கொடுக்குற ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் இருக்குதான்னு கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா சில கடைகளில் போகும்போது அந்த ஹெச்ஓடிக்குன்னு அவங்க தனியாக பே பண்ணியாக ஹெச்ஓடி போட்டு வாங்கணும். அந்த ஹெச்ஓடி வந்து போடாமல் வச்சுருப்பாங்க, கேட்டால் தான் சில இடத்துல போட்டே கொடுப்பான். நாளைக்கு நம்ம நகையை விற்கும் போதோ வாங்கும் போதோ நமக்கு அது பிரச்சனையாக வர்றதுக்கு கூடும். ஏன்னா கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, இந்த ஹெச்ஓடி இருக்கா இல்லாத நகைகளை வந்து நம்ம வந்து பரிசீலனை பண்ண வேண்டுங்கிற மாதிரி அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஹெச்ஓடி கண்டிப்பாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். ஓகேவா? பார்க்காம வாங்கவே கூடாது. ஹெச்ஓடி இருக்கான்னு பார்க்கணும், 916 இருக்கான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் அந்த இது இருக்கான்னு பார்க்கணும். பில்லு வாங்குற கோல்டோடைய பில்லை முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சு வைங்க, இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இது போக போஸ்ட் ஆஃபீஸ்ல தங்கப்பத்திர திட்டம்னு ஒன்று இருக்குது, அதையும் நான் சொல்லித்தரேன். போஸ்ட் ஆஃபீஸ்ல தங்கப்பத்திர திட்டம்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, தங்கத்தை நம்ம வந்து கோல்டா வாங்காம இப்போ இது நான் போட்டிருக்கலாம் வந்து 22 கேரட், 916 22 கேரட், 24 கேரட் தங்கமும் இருக்குது. இப்போ 24 கேரட் தங்கங்கிறது லிக்யூட் தங்கம், அது வந்து கோல்டு செய்ய முடியாது. ஸோ அதை வந்து பேப்பர் வடிவில் கொடுப்பாங்க, கோல்டை பேப்பராக கொடுக்க மாட்டாங்க, பத்திரமா கொடுப்பாங்க. நீங்க வந்து இன்னைக்கு 10 கிராம் தங்கம் வாங்கிறதுக்கான பத்திரம் ரிசர்வ் பேங்க்ல இருந்து கவர்மெண்ட் வழியா கொடுப்பாங்க, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வழியா கொடுப்பாங்க. அங்க போய் நமக்கு வந்து சில நேரங்கள்ல தான் அதை போடுவாங்க, எல்லா நேரமும் போட மாட்டாங்க. ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த நாள்ல இருந்து இந்த நாளுக்குள்ள தங்கப்பத்திர திட்டம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 24 கேரட் தங்கத்துக்கு ஒரு கிராமுக்கு இவ்வளவுன்னு நாங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த இன்னைக்கு வந்து ஒரு 6,000 6,000 7,000 வச்சுக்கோமே, 7,000 ரூபா ஒரு கிராம் தங்கத்துக்கு தங்கப்பத்திர திட்டத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்ம 7,000 ரூபா கொடுத்து தங்கப்பத்திரம் ஒரு கிராம் வாங்கி வச்சுட்டோம். அதனுடைய வேல்யூ வந்து 15 வருஷம்.
ஓகே, வேல்யூ வந்து 15 வருஷம் தானே? ஆமாம், 15 வருஷம். 5 வருஷத்துல நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது போக நம்ம இந்த கோல்டுக்கு வந்து வட்டி ஏறாது. ஆனால் அந்த தங்க பத்திரம் 2.5% வந்து வருஷத்துக்கு வட்டி வேற போடுவான். அது போக இப்போ நம்ம 7,000 ரூபாய்க்கு தங்கத்தை வாங்கியிருக்கோம் அப்படின்னா இதே தங்க பத்திரத்தை 15 வருஷம் கழிச்சு மறுபடியும் போய் சப்மிட் பண்ணும்போது அந்த 15வது வருஷத்துல அந்த கோல்டுக்கு என்ன வேல்யூ இருக்கோ, ஒரு கிராம் கோல்டுக்கு என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூவை கொடுப்பான். எப்படி? வெறும் பத்திரம் தான் நம்மள்ட்ட இருக்கும். அப்போ பாதுகாக்கிறதும் ஈஸி, அதை கொடுக்கும் போதும் நமக்கு வந்து வேல்யூ கிடைக்குது. அது போக அதுக்கு ஒரு வட்டியும் போட்டு தர்றான். ஓகேவா? தங்க பத்திர திட்டம் ரொம்ப லாபம். ஆனா லாங் டேர்ம் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது பெஸ்ட். மற்றபடி போட்டு அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட். ஆனா அதுல செய்கூலி சேதாரம்லாம் வராது, இதுல செய்கூலி சேதாரம்லாம் வராது. சேமிப்புன்னு பார்க்கும்போது என்னை பொறுத்தவரை தங்கப்பத்திர திட்டம் சூப்பர். நான் இன்னும் தங்கப்பத்திர திட்டம் வாங்கலை, கூடிய சீக்கிரம் வாங்குறேன். ஓகே, ஏன்னா எனக்கு இன்னும் போட்டு நான் இன்னும் போட வேண்டியதே நிறைய இருக்குது. ஓகே, நான் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தங்கப்பத்திரம் வாங்க. ஓகே, ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க கண்ணா. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி நம்ம கூடிய சீக்கிரம் பேசுவோம். Okay, done. இன்னைக்கு உங்கள்கிட்ட மீட் பண்ணி ஒரு வேல்யூவான ஒரு விஷயத்த சொன்னதில் சந்தோஷப்படுறேன். ஸோ உங்களுக்கு ஆசை இருந்தால் நீங்களும் போட்டுக்கோங்க. இது நமக்கெல்லாம் வந்து சகிக்க முடியாத ஆசை, நமக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இறைவனுடைய ஆசைங்கிற போது நம்ம அதை போட்டிருக்கிறோம், அனுபவிக்கிறோம். இதெல்லாம் கொண்டு போக போறோமா? கிடையவே கிடையாது. இருக்கிற வரைக்கும் வாழ்றதுக்கு அவ்வளவுதான். ஓகே, பை பாய். சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. முடிஞ்சா நல்லது பண்ணுங்க, இல்ல யாருக்கும் தொந்தரவு பண்ணாதீங்க. Bye bye. நான் உங்கள் Rajabaron.